கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்க்கு இது போல் அடைச்சிக்கிச்சு அப்படின்னாக்க அதுக்கு நம்ம ப்ளம்பரை கூப்பிட வேண்டிய தேவையில்லை. நம்ம வீட்டிலையே ரொம்ப சுலபமாக இந்த அடைப்பை நம்ம எடுத்து விட்டுடலாம். இனிமேல் இது அடிக்கடி இது போல் அடைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தீர்வு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 விதமான ஸ்டோரேஜ் டிப்ஸும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அவசியம் கடைசி வரை பாருங்கள். ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste. இஞ்சியை 15 நாள் அளவுக்கு வீணாக போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற டிப் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இஞ்சி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனையும் இதை நல்லா 2-3 தண்ணியில் அலசிட்டு இந்த மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கும் அடுத்து ஒரு பாட்டில், அதாவது கண்ணாடி பாட்டில் தாங்க முக்கியமாக இதுக்கு தேவை. கண்ணாடி பாட்டிலில் நம்ம குடிக்கிற தண்ணியை 2லேருந்து 2.5 கிளாஸ் அளவுக்கு முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த இஞ்சி எல்லாத்தையும் அதில் போட்டு வச்சுருங்க. இஞ்சியை போட்டு வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம இதை வச்சிடலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, 4 நாளைக்கு ஒரு முறை இந்த தண்ணியை நம்ம என்ன பண்ணிடணும், எடுத்துட்டு இந்த பாட்டிலை நல்லா கழுவிட்டு வேறு தண்ணி, குடிக்கிற தண்ணி ஊற்றி இதை திரும்பி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது போல் 4 நாளைக்கு ஒரு முறை எடுத்து நம்ம மாற்றி தண்ணியை வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா 15 நாள் அளவுக்கு இஞ்சி நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீணாக போகாது. அப்படியே நம்ம எப்படி வாங்கினோமோ அதே போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜுடைய கடைசி அடுக்கில் இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைங்கிறப்ப இஞ்சி ஒரு துண்டு 2 துண்டு எடுத்து பயன்படுத்திட்டு மீதியை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். சிங்கில் தண்ணி போகாமல் இது போல் அடைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்கா ப்ளம்பரை கூப்பிட தேவையில்லை. நம்ம வீட்டிலே ஈஸியாக அதை சரி செய்யலாம். சிங்க் கிளீனிங் டிப்ஸும் அதே போல் நம்ம அடுப்பு மேடையும் அடுப்பையும் எப்படி வந்து எண்ணெய் பிசுக்கு இதெல்லாம் இல்லாமல் வச்சுக்கிறதுன்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமாக ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த சிங்க் பிளாக்கேஜை எப்படி எடுக்கிறது அப்படின்னு. தண்ணி அடைச்சிக்கிச்சு அப்படின்னாக்கா இதை எப்படி நீக்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆப்பச்சோடா இருக்குது பார்த்தீங்களா, இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடா மாவை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த நடுவில் சேர்த்துக்கோங்க. எந்த இடத்துல தண்ணி போகுதோ அந்த ஓட்டையில் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை இப்படியே விட்டோம் அப்படின்னா தண்ணி நமக்கு போகாதுங்க. இதுக்கு முக்கியமாக ஒரு டூல் வேணும். அது என்ன அப்படின்னாக்கா இது போல் பிளங்கர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா எல்லா கடைகள்லையுமே நம்ம பக்கத்து கடைகளில் கிடைக்கும். மளிகை கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இது வந்து கிடைக்கும். இதோட விலை பார்த்தோம் அப்படின்னாக்கா 50 ரூபாலேருந்து 80 ரூபா வரையும் தான் இருக்கும். இது அவசியம் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு நடுவில் என்ன பண்ணணும், நான் முதல் பார்த்தீங்களா அழுத்தி காட்டினேன் பார்த்தீங்களா, அதே போல் நல்லா 2-3 தடவை அழுத்தி ப்ரெஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த தண்ணியெல்லாம் அழகாக கீழே போயிடும். தண்ணியெல்லாம் கீழே வடிஞ்சதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி ஒரு தடவை ஃபுல்லாக எல்லா சைடும் கழுவி விட்டுட்டு இப்போ இதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த பிளாக்கேஜை வந்து அடியில் இருக்கக்கூடிய பிளாக்கேஜை வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஆப்பச்சோடா இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாகவே தூவி விட்டுறணும். அது மேலேயே தூள் உப்பு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டுறணும். இது எல்லாத்தையுமே நடுப்பகுதியில் எங்கே நமக்கு தண்ணி போகுதோ அந்த ஓட்டையில் தூவி விடுங்க. அடுத்ததாக வினிகர், இது வந்து சிந்தட்டிக் வினிகருங்க, நம்ம க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுறது. வினிகர் இல்லைன்னா லெமன் கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு லெமன், ஃபுல் லெமன் பயன்படுத்திக்கணும். வினிகர் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பேக்கிங் சோடா மேலேயும் உப்பு மேலேயும் போட்டு விட்டுட்டு இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா அழுக்குகள், எண்ணெய் பிசுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் எடுத்துக்கிட்டு இது வந்து அழகாக வந்துடும். ஒரு அரை மணி நேரம் கழித்து என்ன பண்ணுங்கள், நல்ல மிதமான தண்ணி கொஞ்சம் கடுக்குன்னு சூடு வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை 4லேருந்து 5 மக்கு அளவுக்கு ஊற்றி விட்டுறணும். இது போல் அவசியம் மாதத்திற்கு ஒரு முறை செய்யணுங்க. இப்படி செஞ்சால் தான் நமக்கு வந்து எந்த விதமான அடைப்புகளும் ஏற்படாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இது போல் ஒரு சல்லடை, ஒரு ஃபில்டர் வாங்கி நம்ம நடுவில் வந்து போட்டு வச்சுக்கணும். நாம் அப்படியே விட்டோம் அப்படின்னாக்கா எல்லா சாப்பாடு ஐட்டமும் உள்ளே போயிடும். இது போல் ஒரு சல்லடை வாங்கி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டோம் அப்படின்னாக்கா எல்லாமே இந்த சல்லடையிலே கலெக்ட் ஆயிரும். நாம் எடுத்து வந்து இதை அப்படியே தூக்கி போட்டுடலாம். இந்த சல்லடையை வந்து கழுவிட்டு மறுபடியும் பயன்படுத்திக்கலாம்.
இந்த கிச்சன் சிங்கில் இருக்கக்கூடிய வெள்ளை வெள்ளை புள்ளிகள், அதே போல் எண்ணெய் பிசுக்கு, இன்னும் பார்த்திங்கன்னா இந்த பேட் ஸ்மெல்லு, இதெல்லாம் போக்குறதுக்கு ஒரு சூப்பரான மேஜிக்கல் பவுடர் இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா வெறும் 10 ரூபாய்க்கு தாங்க கிடைக்கும். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஷியக்காய் பவுடர் தான். நம்ம கிச்சன் சிங்கையும் அதே போல் இந்த டைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா பின்னாடி, அதையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அந்த ஷியக்காயை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஷியக்காய் சேர்த்துக்கணும். எந்த ஷியக்காய் வேணாலும் வாங்கி சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். ஒரு ஃபுல் லெமன் இதில் பிழிஞ்சு விட்டுறணும். 1 டீஸ்பூன் பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு போல் இதை செஞ்சுக்கணும். சீயக்காயில் நேச்சுரலாகவே அசிடிக் தன்மை இருக்குது, ஒரு சோப்பினஸ் இருக்குது. அதனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வந்து என்ன பிசுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் எடுக்கும். அதே போல் இந்த கரைகள் எல்லாத்தையுமே சூப்பராக நீக்கும். இந்த சிங்க் கழுவுறதுக்குன்னு ஒரு ஸ்பாஞ்சு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பாஞ்சை எடுத்துக்கிட்டு அதை தண்ணியில் ஒரு தடவை நினச்சிட்டு இந்த சீயக்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை தொட்டு சிங்க்கு ஃபுல்லாக நல்லா எல்லா சைடும் தேய்ச்சி விடணும். இந்த சீயக்காய் பொடியில் பாக்டீரியாலாம் எதிர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் இந்த பேட் ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிச்சன்லேருந்து வரும் பாருங்க ஒரு நாத்தம், அது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தும். கெமிக்கல் கிளீனர்ஸ்லாம் வாங்கி நம்ம கையை வீணாக்கிறதுக்கு பதிலாக இது போல் நம்ம 10 ரூபா ஒரு பேக்கெட் வாங்கி பயன்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா நம்ம சிங்க்கும் ரொம்ப க்ளீனாக இருக்கும். அதே போல் எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். இந்த சிங்க்கில் கீழே இருக்குது பார்த்தீங்களா பைப்பு, அது எல்லாத்தையுமே இயற்கையாகவே ரொம்ப கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும், அதை க்ளீன் பண்ணி கொடுக்கும் இந்த சீயக்காய் பவுடர். சிங்க்கில் தேய்க்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா டைல்ஸு, அதுலேயும் ஃபுல்லாக எல்லா சைடும் தேய்ச்சி விட்டுட்டு இந்த பைப்லேயும் தேய்ச்சி விடுங்க. சில்வர் பைப்லேயும் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுறணும்.
இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த சீயக்காய் பவுடரை சிங்க்குக்கு மட்டும்தாங்க பயன்படுத்தணும், டைல்ஸ்க்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். நம்ம கவுண்டர் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அடுப்பு மேடைக்கும் நம்ம அடுப்புக்கும் பயன்படுத்தக்கூடாது. அடுப்பு உங்களுக்கு சில்வர் அடுப்பாக இருந்தாக்கா, அலுமினியம் அடுப்பாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சுன்னு பல பலன்னு மின்னுது பாருங்களேன் சிங்கெல்லாம். ஆனால் கிளாஸ் அடுப்பு மேலேயும் அதே போல் மார்பிள் கிரானைட் மேலே இதை பயன்படுத்தக்கூடாது, அதோடைய ஷைன் வந்து போயிடும். சில்வர் பைப் மேலே, பிளாஸ்டிக் பைப் மேலே இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த டைல்ஸில் பயன்படுத்தலாம், அதே போல் சிங்கில் பயன்படுத்தலாம். பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே பாருங்கள் புத்தும் புதுசு போல் க்ளீன் ஆயிரும். இது போல் மாதத்துக்கு ஒரு தடவை 10 ரூபாய்க்கு வாங்கி நம்ம இதை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா புது சிங்க்கு மாதிரி இருக்குங்க. இன்னும் இந்த சீயக்காய் கலவையை வச்சு எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய டைல்ஸையும் தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கனாக்கா முக்கியமாக என்ன பிசுக்க போக்கிறது, டைல்ஸ் எப்படி புத்தம் புதுசாக வாங்கும் போது இருக்கோ அது போல் ரொம்ப பளபளப்பாக்கி கொடுக்குது. ரொம்ப கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு ஸ்பாஞ்சு தான். அந்த ஸ்பாஞ்சை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. இப்போ அடுப்பு மேடைக்கும் அடுப்புக்கும் நாம் இந்த சீயக்காய் பேஸ்ட்டை யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்குவோம். ஆப்பச்சோடா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதில் பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் 4லேருந்து 5 சொட்டு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்பாஞ்சு எடுத்துக்கிட்டு இதையே வச்சு ஃபுல்லாக அடுப்பு மேடையும் அதே போல் அடுப்பையும் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா சீயக்காயில் இருக்கக்கூடிய ஒரு விதமான அமிலத்தன்மை வந்து இதில் இருக்கக்கூடிய ஷைனிங்கை வந்து போக்கிரும். அதனால தான் அடுப்புலையும் சரி, நம்ம கவுண்டர் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அது கிரானைட்டாக இருக்கலாம், கடப்பா கல்லுன்னு சொல்லுவோம், மார்பிள்னு சொல்லுவோம், இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் வந்து இதை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலாக இந்த லிக்விட் செஞ்சு தான் நீங்கள் பயன்படுத்தணும். இன்றைக்கி கிச்சன் சிங்க் பிளாக்கேஜ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தோம். அதே போல் நம்ம கிச்சனே ஃபுல்லாக பாருங்கள் செம்மையாக டீப் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். கடையில் எந்த பொருளையும் காசு கொடுத்து வாங்கலை, அதே போல் கை வலிக்க தேய்க்கவும் இல்லை. அடுப்படியை புதுசு போல் மின்ன வச்சுட்டோம். கிச்சனில் தண்ணி அடைக்காமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன டிப்ஸையும் மற்ற டிப்ஸ்களையும் நீங்கள் அவசியம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். தக்காளியை 10 நாள் வரையும் எப்படி வீணாக போகாமல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிற டிப் தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் டப்பா எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது மாதிரி டப்பா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி டப்பா இருந்தது அப்படின்னாக்கா தக்காளி ரொம்ப நாள் வீணாக போகாமல் அப்படியே இருக்கும். அப்படி இல்லைனாக்கா சாதாரணமாக நம்ம எல்லார் வீட்லேயும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே பார்த்திங்கன்னா எந்த ஃபில்டரும் நம்ம போட்டிருக்க மாட்டோம். இந்த பிளாஸ்டிக் டப்பா வந்தாலும் பரவாயில்ல. இதில் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். தக்காளியை 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதை தொடச்சிக்கணும். கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த தக்காளியோட நடு பகுதி, காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக சமையல் எண்ணெயை லைட்டாக வச்சு விடுங்க. காம்பு பகுதியில் சமையல் எண்ணெயை ஒரு ட்ராப் அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை அப்படியே கவுத்தி அந்த டப்பாவில் வச்சு விடணும். இது போல் உங்கள் டப்பா சைஸ்க்கு ஏற்றாப்புல எத்தனை தக்காளி வைக்க முடியுமோ அத்தனை தக்காளியை நம்ம இது போல் கவுத்தி வச்சிடணுங்க. இன்வெர்ட்டடாக வச்சு விடணும். இப்படி எண்ணெய் வச்சு விடுறனால தக்காளிக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னாக்கா காற்று வந்து சீக்கிரமாக போகாது. அதனால் தக்காளி ரொம்ப வேகமாக வந்து நமக்கு வீணாக போகாது. ரொம்ப நாளைக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுனாக்கா தக்காளி வீணாக போயிடும்.
தக்காளி எல்லாத்தையும் டப்பாக்குள்ளே அடுக்கிட்டு நம்ம இதை மூடி வைக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ ரொம்ப போட்டு அழுத்தி மூடக்கூடாது. இந்த மாதிரி டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது லைட்டாக காற்று போகிற மாதிரி வச்சுக்கணும். இதை அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் கீழே லாஸ்ட் ரோவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. பார்த்தீங்கன்னாக்கா 10 நாள்லேருந்து 15 நாள் வரையும் தக்காளி வீணாகவே போகாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக புதுசு போல் இருக்கும். காய்கறிகள் ரொம்ப நாள் வாடாமல் இருக்கிறதுக்குன்னே இந்த மாதிரி டப்பா நமக்கு ஃப்ளிப்கார்ட்டில், அமேசானில், மீஷோவில் இதிலெல்லாம் கிடைக்கிது. இந்த மாதிரி டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணோம்னாக்கா டேரெக்டாகவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து தேய்ச்சி தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இந்த டப்பாவில் நம்ம வச்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா 10 நாளைக்கு வரைக்கும் தக்காளி வாடாது, அதே போல் வதங்காது, அழுவி போகாது, அப்படியே இருக்கும். இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.